maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் காலை நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். பதினாறு சிறுவர்கள் மீது பாலியல் துஷ்பிரயோகம், விளையாட்டு பயிற்றுனர் கைது. அனுர அரசாங்கத்தின் வரவு செலவு திட்டத்திற்கு ஆதரவளித்த தமிழ் எம்பி அம்பலப்படுத்திய கஜேந்திரன். பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை ரத்து செய்வது தொடர்பாக விசேட நடவடிக்கை. மினுவாங்கொடையில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு ஒருவர் பலி. அனுர அரசாங்கத்தை கடுமையாக விமர்சித்துள்ள சஜித் பிரேமதாச. சூப்பர் முஸ்லிம் தீவிரவாத சித்தாந்தம், ஜனாதிபதி அனுர விடுத்துள்ள எச்சரிக்கை. லண்டன் விமான நிலையத்தில் திடீர் வெடிப்புச் சம்பவம், பீதியில் நூற்றுக்கணக்கான பயணிகள். காசா மீது இஸ்ரேல் தாக்குதல், வங்கதேசத்தில் எதிர்ப்பு பேரணி. உக்ரைன் மீது ரஷ்ய ஏவுகணை தாக்குதல், இருபத்தி ஒரு பேர் பலி, எண்பத்தி மூன்று பேர் படுகாயம். புலம்பெயர் தொழிலாளர்கள் எச் ஒன் பி விசாதாரர்களுக்கு அமெரிக்க அரசு அதிரடி உத்தரவு. தொடர்வென விரிவான செய்திகள். கிளிநொச்சியில் பதினாறு சிறுவர்களை பாலியல் துஷ்பிரயோகம் செய்த விளையாட்டு பயிற்றுனர் நேற்று பகல் கிளிநொச்சி போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த சில நாட்களாக தலைமறைவாக இருந்து வந்த குறித்த நபர் தொடர்பில் போலீசாருக்கு கிடைத்த தகவலுக்கு அமைவாக கிளிநொச்சி குற்ற தடுப்பு போலீசார் சந்தேக நபரை கிளிநொச்சி அறிவியல் நகர் பகுதியில் வைத்து கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட நபர் தற்போது கிளிநொச்சி போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரிக்கப்பட்டு வருகின்றார். மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக நீதிமன்றத்தில் முற்படுத்தப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மல்வத்தோயா திட்டத்தின் கீழ் வவுனியாவில் ஆயிரத்தி ஐநூறு சிங்கள குடும்பங்களை குடியமர்த்த முயல்கிறார்கள் என்றும் இதை சுட்டிக்காட்ட முதுகெலும்பெற்ற அடைக்கலநாதன் தான் வரவு செலவு திட்டத்தில் நன்மை இருப்பதாக கூறி அதை ஆதரித்துள்ளார் எனவும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரன் குற்றம் சுமத்தியுள்ளார். வவுனியாவில் இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கொடூரமான முறையில் எமது விடுதலை போராட்டத்தை அரசாங்கம் அடக்கிய போது எதிர்வரும் ஐம்பது வருடங்களுக்கு தமிழ் மக்கள் தமது இருப்பை பற்றி சிந்திக்க கூடாது என்று கருதியே கொடூரமாக செயற்பட்டது. பலர் கைது செய்யப்பட்டும் கொடுமைப்படுத்தப்பட்டார்கள். ஆனால் இன்று வேட்பாளர்களை பார்க்கின்ற போது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. எமது தமிழ் தேசிய இனத்தின் உரிமைக்கான குரல் வலுவாக இருக்கின்றது. ஒற்றையாட்சிக்குள் தமிழ் மக்களுக்கு தீர்வு இல்லை என்பது திட்ட தெளிவானது.
நாங்கள் தோற்று போனாலும் ஒரு கொள்கையோடு நின்று தோற்று போனார்கள் என்ற வரலாறு படியட்டும் என்று தான் கடந்த காலங்களில் இருந்து செயற்பட்டு வருகின்றோம். தமிழ் தேசிய பேரவை உதயமாகியதை நினைத்து மகிழ்ச்சி அடைகின்றோம். மரணித்த மாவீரர்களது தியாகங்களுக்கு வலிமை இருக்கின்றது என்று உணர்கின்றேன். அடிமையாக வாழக்கூடாது என்பதற்காக நாம் எப்படி செயற்பட வேண்டும் என்று தான் பாடங்களை படிக்க வேண்டும். நாங்கள் பொறுப்பற்ற முடிவுகளை எடுத்திருக்கவில்லை. மக்களுடைய இருப்பு சார்ந்தே ஒவ்வொரு முடிவுகளையும் எடுத்துள்ளோம் என அவர் கூறியுள்ளார். பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய்வது குறித்து ஆராய்வதற்காக விசேட குழு நியமிக்கப்பட்டுள்ளது. இந்த குழுவின் தலைவராக ஜனாதிபதி சட்டத்தரணி ரியன்சி அரசகுலரத்ன நியமிக்கப்பட்டுள்ளதாக நீதி அமைச்சு தெரிவித்துள்ளது. மே மாத தொடக்கத்தில் பொதுமக்களின் கருத்தையும் சிவில் அமைப்புகளின் கருத்துக்களையும் பெற நடவடிக்கை எடுக்கவும் சர்வதேச நிறுவனங்கள் மற்றும் சமூகங்களின் கருத்துக்களை பெறவும் குழுவிற்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை ரத்து செய்வது தொடர்பான முதற்கட்ட கலந்துரையாடல் நீதி மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பு அமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார தலைமையில் கடந்த பதினோராம் திகதி நீதி அமைச்சில் நடைபெற்றது. தற்போதுள்ள பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை ரத்து செய்வதே தற்போதைய அரசாங்கத்தின் கொள்கை இந்த கலந்துரையாடலின் போது நீதி அமைச்சர் தெரிவித்துள்ளார். அத்துடன் புதிய சட்ட முன்வரைவு உலகளாவிய பயங்கரவாதத்தையும் சவால்களையும் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு மசோதாக இருக்க வேண்டும் என்றும் இந்த நாட்டின் சர்வதேச அளவில் அங்கீகரிக்கப்பட்ட அரசியலமைப்பால் உத்தரவாதம் அளிக்கப்பட்ட கருத்து சுதந்திரத்திற்கான மனித உரிமைகளை மீறக்கூடாது என்றும் அமைச்சர் வலியுறுத்தியுள்ளார். மேலும் இந்த திருத்த சட்டங்களை கொண்டு வருவதற்கு முந்தைய அரசாங்கங்கள் உரிய முறையில் செயற்படவில்லை எனவும் தற்போது நியமிக்கப்பட்ட குழு இந்த சட்டத்தை ரத்து செய்வது தொடர்பான பொருத்தமான விடயங்களை மிக குறுகிய காலத்திற்குள் நிறைவேற்ற நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் எனவும் நீதி அமைச்சர் குழுவின் உறுப்பினர்களுக்கு தெரிவித்ததாக நீதி அமைச்சர் குறிப்பிட்டுள்ளது. ஹம்பகா மினுவாங்கொடை பகுதியில் இரு தரப்பினரிடையே ஏற்பட்ட தகராறு காரணமாக ஒருவர் கூர்மையான ஆயுதத்தால் தாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டுள்ளார். மினுவாங்கொடை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தேவல்பொல பகுதியில் நேற்று மாலை இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இறந்தவர் தேவல்பொல பகுதியினைச் சேர்ந்து எழுபத்தி மூன்று வயதுடையவர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். இறந்தவரின் வீட்டில் வளர்க்கப்பட்ட நாய் சந்தேக நபரின் வீட்டிற்கு செல்வது தொடர்பான தகராறு காரணமாக இந்த கொலை நடந்துள்ளதாக ஆரம்ப கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கொலைக்கு பிறகு சந்தேக நபர் அந்த பகுதியை விட்டு தப்பிச் சென்றதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மக்களை பலி கொடுத்த ஆட்சிக்கு வந்த ஜேவிபி அரசாங்கத்திற்கு மக்கள் படும் இன்னல்கள் புரியவில்லை என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். நீர்கொழும்பு தேர்தல் தொகுதிக்குட்பட்ட தழுவாக்கொடுவ பிரதேசத்தில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
தற்போது அரிசி, தேங்காய் மற்றும் அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் விலைகள் கூட அதிகரித்துள்ளதோடு வட்வரியும் அதிகரிக்கப்பட்டுள்ளன. மருத்துவமனையில் அத்தியாவசிய மருந்துகள் இல்லை. இவற்றுக்கு பதில்களும் இல்லை. எடுக்கும் முயற்சிகளையும் காணவில்லை. இது குறித்து சபையில் கேள்வி எழுப்பினால் எழுபத்தி ஆறு வருடங்கள் குறித்து குறை கூறுகின்றனர். எங்களுக்கு தெரியும் என்றும் கூறுகின்றனர். அதற்கு தெளிவான கொள்கை இல்லாமலேயே இதற்கு முதல் காரணமாகும். மக்கள் தமது வருமான மூலங்களை இழந்துள்ளமையால் வறுமை அதிகரித்து வருகின்றது. இந்த தருணத்தில் நாட்டில் வறுமை நிலை நாளுக்கு நாள் கூடிக்கொண்டே செல்கின்றது. இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னர் முப்பத்தி மூன்று வீதத்தால் மின்சார கட்டணத்தை குறைப்போம் என்றனர். எண்ணெய் விலையை குறைப்போம் என்றனர். இதில் நடந்து வரும் திருட்டு ஊழல் மோசடிகளை ஒழிப்போம், இவற்றின் விலைகளை குறைத்து மக்களுக்கு சலுகை விலையில் தருவோம் என்றனர். ஆனால் இதுவரையில் எதுவும் நடக்கவில்லை. எடுக்கும் நடவடிக்கைகளையும் காணவில்லை. இதனால் விவசாயிகள், மீனவர்கள், தொழில் முனைவோர்கள் கூட நிர்கதிகளை முகம் கொடுத்து வருகின்றனர். பொருட்களின் விலையை கட்டுப்படுத்தும் திட்டம் எதுவும் இந்த அரசாங்கத்திடமில்லை. வருமானங்கள் குறைந்துள்ள தருணத்தில் பொருட்களின் விலைகள் தாறுமாறாக அதிகரித்துள்ளன என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். முஸ்லிம் சமூகத்திற்குள் சூப்பர் முஸ்லிம் என்ற ஒரு தீவிரவாத சித்தாந்தம் உருவாக்கப்பட்டு வருவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அண்மையில் மட்டக்களப்பில் இடம்பெற்ற தேசிய மக்கள் சக்தியின் பிரச்சார கூட்டத்தில் உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். எனினும் இது சாதாரண முஸ்லிம்களின் விருப்பங்கள் அல்ல என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சூப்பர் முஸ்லிம் என்ற இந்த சித்தாந்தம் ஒரு சிதைந்த தீவிரவாத போக்குகளுக்கு இட்டுச் செல்வதாகவும் ஜனாதிபதி அனுர மேலும் தெரிவித்துள்ளார். இதன்படி அவை தொடர்பான முறையான பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என அவர் மேலும் வலியுறுத்தியுள்ளார். பிரித்தானியா லண்டன் ஹாட்விக் விமான நிலையத்தில் திடீரென கார் ஒன்று வெடித்து சிதறியதில் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. விமான நிலையத்தில் உள்ள வாகன நிறுத்துமிடத்தில் நிறுத்தப்பட்டிருந்த கார் ஒன்று திடீரென தீப்பிடித்து எரிந்துள்ளது. இந்த நிலையில் இந்த தீ விபத்தின் அதிர்ச்சியூட்டும் காணொளி சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகின்றது. சம்பவத்தில் காரின் டயர்கள் வெடித்ததால் ஏற்பட்ட பாரிய சத்தம் பயணிகளிடையே பெரும் பீதியை ஏற்படுத்தியுள்ளது. அந்த அசாதாரண சூழ்நிலையில் தீயை அணைக்க அங்குள்ளவர்கள் முயற்சி செய்ததுடன் தீயின் தீவிரம் அதிகமாக இருந்ததால் தொழில்முறை தீயணைப்பு வீரர்களின் உதவி கோரப்பட்டுள்ளது. அதேவேளை இந்த தீ விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணைகள் நடைபெற்று வருவதுடன் தீ விபத்தினால் விமான நிலையத்தின் செயல்பாடுகளில் எந்தவித பாதிப்பும் ஏற்படவில்லை என அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இதில் பயணிகள் மற்றும் விமான நிலைய ஊழியர்கள் என யாருக்கும் பாதிப்புகள் ஏற்படவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசா மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்துவதை கண்டித்து வங்கதேசத்தில் நடந்த எதிர்ப்பு பேரணியில் ஒரு லட்சத்துக்கும் அதிகமானோர் பங்கேற்றிருந்தனர். மேற்காசியாவைச் சேர்ந்த பாலஸ்தீன ஆதரவாளர்களான ஹமாஸ் பயங்கரவாதிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இஸ்ரேலில் நுழைந்து தாக்குதல் நடத்தினர். அங்கிருந்த இருநூறுக்கும் மேற்பட்டோரை பிணை கைதிகளாக பிடித்துச் சென்றனர். இதற்கு இஸ்ரேல் பதில் தாக்குதல் நடத்தியுள்ளது. இரு தரப்பினருக்கும் இடையே ஓராண்டுக்கு மேலாக நீடிக்கும் சண்டையை நிறுத்த உலக நாடுகள் போராடி வருகின்றன. இஸ்ரேல் ஹமாஸ் இடையில் நாற்பத்தி இரண்டு நாட்களுக்கு முதற்கட்ட போர் நிறுத்தம் அமல் செய்யப்பட்டது.
இரண்டாம் கட்ட போர் நிறுத்த பேச்சு தோல்வியில் முடிந்ததை அடுத்து காசா மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி வருகின்றது. இதற்கு கண்டனம் தெரிவித்து வங்கதேசத்தில் நேற்று பிரமாண்ட பேரணி நடந்தது. டாக்கா பல்கலை அமைந்துள்ள சுஹ்வர்டி பகுதியில் நடந்த பேரணியில் வங்கதேச தேசியவாத கட்சி உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகள் பங்கேற்றன. மாணவர்கள், பொதுமக்கள் உட்பட ஒரு லட்சத்துக்கும் அதிகமானோர் பேரணியில் கலந்து கொண்டனர். பேரணியின் போது அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப், இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு உள்ளிட்டோருக்கு எதிராக பல முழக்கங்கள் எழுப்பப்பட்டன. ரஷ்யா உக்ரைன் இடையிலான போர் நான்கு ஆண்டுகளுக்கு மேலாக நீடித்து வருகின்றது. அமெரிக்காவின் பேச்சுவார்த்தை முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கும் சூழலில் உக்ரைன் ரஷ்யா இருவருமே மாறி மாறி தாக்குதலில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் உக்ரைன் வடகிழக்கு நகரமான சுமி நகரின் மீது ரஷ்யா நேற்று பாலிஸ்டிக் ஏவுகணைகள் தாக்குதல் நடாத்தியுள்ளது. இதில் குறைந்தது இருபத்தி ஒரு பேர் கொல்லப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேலும் இந்த தாக்குதலில் ஏழு குழந்தைகள் உட்பட குறைந்தது எண்பத்தி மூன்று பேர் காயமடைந்ததாக உக்ரைனின் உள்துறை அமைச்சு தெரிவித்துள்ளது. இது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுக்கு பிறகு உக்ரைன் பொதுமக்கள் மீதான ரஷ்யாவின் மிக கடுமையான தாக்குதலாகும். உக்ரைன் அதிபர் வெலோமிடிர் ஜெலன்ஸ்கி இந்த தாக்குதலை கண்டித்துள்ளார். மக்கள் தேவாலயம் செல்லும் நாளில் தெருக்கள், குடியிருப்பு கட்டிடங்கள், கல்வி நிறுவனங்கள் உள்ளிட்ட கட்டமைப்புகள் மீது ரஷ்யா தாக்குதல் நடாத்தியுள்ளதாக குற்றம் சாட்டியுள்ளார். அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறிய இந்தியர்கள் உட்பட வெளிநாட்டினர் நாடு கடத்தப்பட்டனர். மேலும் அமெரிக்காவில் பல்வேறு விசாக்கள் மூலம் வசிக்கும் வெளிநாட்டினருக்கு கட்டுப்பாடுகளும் விதிக்கப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் அனைத்து அமெரிக்க குடியேறிகள் எச் ஒன் பி விசாவில் பணியாற்றுபவர்கள், கிரீன் கார்டு வைத்திருப்பவர்கள் ஆகியோருக்கு புதிய விதி அமுல்படுத்தப்பட்டுள்ளது. அதன்படி அவர்கள் தங்கள் சட்டபூர்வ அந்தஸ்துக்கான ஆதாரத்தை எப்போதும் எடுத்துச் செல்ல வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. படையெடுப்பிலிருந்து அமெரிக்க மக்களை பாதுகாத்தல் என்ற டிரம்பின் நிர்வாக உத்தரவின் ஒரு பகுதியாக இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக அமெரிக்க உள்நாட்டு பாதுகாப்புத்துறை வெளியிட்ட அறிக்கையில் பதினெட்டு வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட அனைத்து குடிமக்கள் அல்லாதவர்களும் அவர்களின் அடையாள ஆவணத்தை எல்லா நேரங்களிலும் எடுத்துச் செல்ல வேண்டும். இதற்கு இணங்கவில்லை என்றால் எந்த அடைக்கலமும் இருக்காது. அமெரிக்காவில் முப்பது நாட்கள் அல்லது அதற்கு மேல் தங்கியிருக்கும் பதினான்கு வயதுக்கு மேற்பட்ட குடிமக்கள் அல்லாத அனைவரும் படிவத்தை நிரப்பி அரசாங்கத்தில் கட்டாயமாக பதிவு செய்ய வேண்டும். குடியேறிகளின் குழந்தைகளும் பதினான்கு வயதான முப்பது நாட்களுக்குள் மீண்டும் பதிவு செய்து கைரேகைகளை சமர்ப்பிக்க வேண்டும். ஏப்ரல் பதினோராம் தேதி அல்லது அதற்கு பிறகு நாட்டிற்கு வருபவர்கள் முப்பது நாட்களுக்குள் பதிவு செய்ய வேண்டும். தங்கள் முகவரியை மாற்றுபவர்களும் பத்து நாட்களுக்குள் புகார் அளிக்க வேண்டும். தவறினால் அவர்களுக்கு ஐயாயிரம் அமெரிக்க டாலர்கள் வரை அபராதம் விதிக்கப்படலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. எச் ஒன் பி உள்ளிட்ட செல்லுபடியாகும் விசா அல்லது கிரீன் கார்டு வைத்திருப்பவர்கள் ஏற்கனவே பதிவு செய்யப்பட்டவர்களாக கருதப்படுகிறார்கள். எனவே அவர்கள் மீண்டும் படிவத்தை நிரப்ப வேண்டியதில்லை. ஆனாலும் அவர்கள் எல்லா நேரங்களிலும் தங்களுடன் ஆவணங்களை எடுத்துச் செல்ல வேண்டும். அதிகாரிகள் கேட்கும் போது அடையாள ஆவணத்தை காண்பிக்க வேண்டும். அமெரிக்காவில் சுமார் ஐம்பத்தி நாலு லட்சம் இந்தியர்கள் வசித்து வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் மையத்தின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.